Start.
6 in my, 5 in finger. 6 after 7, 8, 9, 10, 11. 1 in my, 2 in finger. 1 after 2, 3. 3 in my, 2 in finger. 3 after 4, 5. 1 in my, 1 in finger. 1 after 2.
Very good. Nishanthi clap பண்ணுங்க.
7 in mind, 6 in finger. 7 after 8, 9, 10, 11, 12, 13. 1 in mind, 7 in finger. 1 after 2, 3, 4, 5, 6, 7, 8. 8 in mind, 1 in finger. 8 after 9. 3 in mind, 1 in finger. 3 after 4.
Very good. Dhanushree கரெக்டாக போட்டாங்க. கிளாப் பண்ணுங்க.
5 in my, 4 in the finger. 5 after 6, 7, 8, 9. 1 in the my, 7 in the finger. 1 after 2, 3, 4, 5, 6, 7, 8.
இப்போ விகாந்த் வந்து கரெக்டாக போட்டாங்க. கிளாப் பண்ணுங்க. ஸ்டார்ட்.
8 in mind, 5 in finger. 8 after 9, 10, 11, 12, 13. 1 in mind, 2 in finger. 1 after 2, 3. 3 in mind, 1 in finger. 3 after 4. 5 in mind, 3 in finger. 5 after 6, 7, 8.
Very good. கரெக்டாக போட்டாங்க. ரித்தேஷ் தரன் கிளாப் பண்ணுங்க. ஸ்டார்ட்.
7 in the mind, 6 in the finger. 7 after 8, 9, 11, 12, 13. 1 in the mind, 4 in the finger. 1 after 2, 3, 4, 5. 5 in the mind, 2 in the finger. 5 after 6, 7. 6 in the mind, 2 in the finger. 6 after 7, 8.
Very good Prithvi, நல்லா கரெக்டாக போட்டாங்க. Congratulation. Clap. Start.
9 in mind, 3 in the finger. 9 after 10, 11, 12. 1 in mind, 1 in the finger. 1 after 2. 2 in mind, 3 in finger. 2 after 3, 4, 5. 7 in mind, 2 in finger. 7 after 8, 9.
Very good Lingesh, கரெக்டாக போட்டாங்க. Clap.
8 in the mind, 7 in the fingers. 8 after 9, 10, 11, 12, 13, 14, 15. 2 in 1 in the mind, 2 in the fingers. 1 after 2, 3. 3 in the mind, 5 in the fingers. 3 after 4, 5, 6, 7, 8. 8 in the mind, 1 in the fingers. 8 after 9.
Very good Janani, கரெக்டாக போட்டாங்க. கிளாப் பண்ணுங்க. Viswa, number of plates.
57.
Write on the smart board. Number of parts.
16.
16. Very good. இப்போ ரெண்டையும் ஆட் பண்ணுங்க, டோட்டல் பண்ணுங்க.
7 in the mind, 6 in the fingers. 7 after 8, 9, 10, 11, 12, 13. 1 in the mind, 5 in the fingers. 1 after 2, 3, 4, 5, 6. 6 in the mind, 1 in the fingers. 6 after 7.
Very good. இப்போ டோட்டல் எத்தனை?
73.
Very good, 73 vessels.
விஸ்வா கரெக்டாக போட்டாங்க, கிளாப் பண்ணுங்க. Congratulation, very good. Sandeep Roshan, இப்போ மதுரையில் பஸ்ஸில் எத்தனை பேர் இருக்காங்க பேசஞ்சர்?
27,
27. ரைட் பண்ணுங்க. ட்ரிச்சியில் பஸ்ஸில் வந்து எத்தனை பேசஞ்சர் ஏறுறாங்க?
34.
34. Very good, right பண்ணுங்க. இப்போ ரெண்டையும் ஆட் பண்ணணும் டோட்டல் பேசஞ்சருக்கு. இப்போ ஆட் பண்ணுங்க பார்க்கலாம்.
7 in the mind, 4 in the finger. 4, 7 after 8, 9, 10, 11. 1 in mind, 2 in finger.
1 after
1 after 2, 3.
3
3 in mind, 3 in finger. 3 after 4, 5, 6.
4, very good, 6. Very good. இப்போ டோட்டல் பேசஞ்சர் வந்து 61. டோட்டல் பேசஞ்சர் எத்தனை?
61.
Very good. இப்போ சந்தீப் ரோஷனுக்கு கரெக்டாக போட்டாங்க, கிளாப் பண்ணுங்க. இங்கே பாரு ஹரிப்பிரியா, இப்போ நான் ஒரு சம் போட்டிருக்கேன். இந்த சம் வந்து கரெக்டாக ராங்கா அப்படின்னு நீங்கள் வந்து கண்டுபிடிக்கணும். இப்போ நீங்கள் வந்து அந்த சம்மை மறுபடியும் போட்டுட்டு நான் போட்ட சம் வந்து கரெக்டாக ராங்கா அப்படின்னு வந்து நீங்கள் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கலாமா? ஸ்டார்ட் பண்ணுங்க.
7 in the mind, 1 in the finger. 7 after 8, 9, 10, 11, 12. 1 in the mind, 4 in the finger. 1 after 2, 2, 3, 4, 5.
5 in mind,
5 in the mind,
1.
1 in the finger. 5 after 6.
Okay, கணக்கை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. இப்போ நான் போட்ட அந்த சம் வந்து ராங்கா கரெக்டா? ராங். Okay, very good. ராங்னு போடுங்க. இப்போ நீங்கள் போட்ட சம் கரெக்டு தானே? ரைட் போடுங்க. Very good. ஹரிப்பிரியாவுக்கு எல்லாம் கிளாப் பண்ணுங்க. சத்தி, இப்போ நான் ஸ்மார்ட் போர்டில் ஒரு சம் போட்டிருக்கேன். இந்த சம் வந்து கரெக்டாக ராங்கான்னு நீ கண்டுபிடிக்கணும். சரியா? ஆரம்பிங்க.
8 in the mind, 4 in the finger. 8 after 9, 10, 11, 12. 5, 5, 1 in the mind, 5 in the fingers. 1 after
2
2, 3, 4, 5, 6.
6 in mind,
6 in mind, 1 in the finger. 1, 6 after 7.
6 after. Okay, இப்போ 72. அங்கே என்ன வந்திருக்கு? அந்த சம்ல 81 வந்திருக்கு. இப்போ எந்த சம் கரெக்டு?
5,
இந்த சம் தான், நீங்கள் போட்ட சம் தான் கரெக்டு. சரி, வெரி குட். சிம்பிள் போடுங்க, ரைட் பண்ணுங்க. அந்த சம் வந்து ராங், இந்த சம் தான் correct. Very good. Sakthi clap பண்ணுங்க. யாசிந்த், இப்போ நான் ஒரு சம் ஸ்மார்ட் போர்டில் போட்டிருக்கேன். அந்த சம் வந்து கரெக்டாக ராங்கான்னு நீ கண்டுபிடிக்கணும். சரியா? ஸ்டார்ட் பண்ணுங்க.
6 in the mind, 8 in the fingers. 8, 6 after 7, 8, 9, 10, 11, 12, 13, 14.
Very good. 14க்கு 4 remaining 1. Okay,
1 in the mind, 3 in the fingers.
1 3 1 after
1 after 2, 3, 4.
4 4 in mind,
4 in mind, 1 in the fingers.
4 off.
4 after 5.
Very good. Okay, இப்போ யாசின், இப்போ நான் போட்டிருக்க அந்த சம் ஸ்மார்ட் போர்டில் இருக்க அந்த சைடு இருக்க சம் வந்து கரெக்டா? இப்போ நீங்க போட்டிருக்க சம் கரெக்டா? நீங்க போட்டது தான் கரெக்ட். Very good. Simple போடுங்க. அது வந்து ராங், நீங்க போட்டது தான் கரெக்ட். Very good. Clap பண்ணுங்க யாசிந்துக்கு.
Yosnitha, number of mango trees
175.
175. Write பண்ணுங்க. Very good. Number of coconut trees
297.
297. Very good. இப்போ ரெண்டையும் ஆட் பண்ணி டோட்டல் ட்ரீஸ் என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். ஆரம்பிங்க.
5 in the mind, 7 in the finger. 5 after 6, 7, 8, 9, 10, 11, 12. 1 in the mind, 7 in the finger. 1 after 2, 3, 4, 5, 6, 7, 8. 8 in the mind, 9 in the finger. 9, 9,
9
9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17. 1 in the mind, 1 in the finger. 1 after 2.
2
2 in the mind, 1 in the finger.
2.
2 after 3, 4.
இப்போ டோட்டல் ட்ரீஸ் வந்து 472.
72.
472. Very good. Clap பண்ணுங்க யோஸ்னிதாவுக்கு. சுஜந்திகா, இப்போ ரவி ஷாப்ல எத்தனை கோகோனட்ஸ் இருக்கு?
247.
247. ரைட் பண்ணுங்க. ராமு ஷாப்ல எத்தனை கோகோனட் இருக்கு?
224.
224. ரைட் பண்ணுங்க. Very good. இப்போ டோட்டல் கோகோனட்ஸ் நம்ம கவுண்ட் பண்ணி போடணும். ஸ்டார்ட் பண்ணுங்க.
7 in the mind, 4 in the finger. 7 after 8, 9, 10, 11. 1 in the mind, 4 in the finger. 1 after 2, 3, 4, 5.
Fine.
5 in mind, 2 in finger.
5 after 6, 7.
Very good.
2 in the mind, 2 in the finger. 2 after 3, 4.
இப்போ டோட்டல் கோகனட்ஸ் எத்தனை இருக்கு? 400 and
71.
total coconuts.
471.
Very good. Clap பண்ணுங்க சுஜந்திகாவுக்கு. நந்திகா, இப்போ ஸ்மார்ட் போர்டில் நான் ஒரு சம் வந்து போட்டிருக்கேன். இப்போ அந்த சம் வந்து கரெக்டா ராங்கா அப்படின்னு நீ கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கிறியா? ஸ்டார்ட் பண்ணுங்க.
8 in the mind, 4 in the finger, 8 after 9, 10, 11, 12. 1 in the mind, 4 in the finger, 1 after 2, 3, 4, 5, 2, 5 in the mind, 2 in the finger, 5 after 6, 7. 1 in the mind, 1 in the finger, 1 after 2.
இப்ப ரெண்டு சம்ல எந்த சம் கரெக்ட்?
Sir,
நீங்க போட்டது தான் கரெக்ட். Very good. சரி, அந்த சம்மை வந்து கரெக்ட் பண்ணுங்க. எந்த சம் ராங்குன்னு சொல்லுங்க. முன்னாடி போட்டிருந்த சம் வந்து ராங், நீங்க போட்டது தான் கரெக்ட். Very good. இப்போ நான் ஒன்னு கேட்கிறேன் உங்கள்கிட்ட. இப்போ அந்த சம்ல பாருங்க, 12 இங்க போடலாமா? ஒன்ஸ்ல
No, sir.
போடக்கூடாது. ரிமைனிங் 1 எங்க போடணும்?
Sir, yes, sir.
மேல போடணும். ஆனா அந்த சம்ல 12 ஒன்ஸ்ல போட்டிருக்காங்க தானே, அதனாலதான் அந்த சம் என்னது?
Yes, sir. Wrong.
Wrong. நீங்க போட்டது Correct.
Correct.
Very good. Nandika clap பண்ணுங்க. அன்னபூர்ணி, அங்க வந்து சம் போட்டிருக்கேன். அந்த சம் வந்து கரெக்டா ராங்கான்னு கண்டுபிடிக்கணும். ஸ்டார்ட் பண்ணுங்க. நம்பர் பெருசா எழுதுங்க.
7 in the mind, 3 in the finger, 7 after
8.
8, 9, 10. 1 in the mind, 8 in the finger, 1
2,
2, 3, 4, 5, 6, 7, 8, 9.
9 in mind, 1 in
9 in mind, 1 in the finger,
9 after,
9 after 10. 1 in the mind, 2 in the finger, 1 after 2,
1 after 2, 2 அடுத்து 3, 3 in my
3. 3 in mind, 1 in the finger, 1 off, 3 after
3 3 3க்கு அப்புறம்
4.
எழுதுங்க. இப்போ அந்த சம் கரெக்டா? இப்போ இந்த சம் கரெக்டா?
சரி.
கரெக்ட் சிம்பிள் போடுங்க. அது வந்து ராங், இது கரெக்டு. வெரி குட், கிளாப் பண்ணுங்க.